வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, இன்றைய கிழமை ஞாயிறு. இன்றைய கோச்சார சந்திரனுடைய நிலை கும்ப ராசியில் இருக்கிறார். கும்பத்தில் சந்திரன் இன்று காலை தொடங்கும் பொழுது அவிட்ட நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய நிலையும், மதியம் ஒன்று ஐம்பத்து மூன்றுக்கு அவிட்டத்திலிருந்து சதயத்திற்கு ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு மாற்றம் அடைய இருக்கிறார். கோச்சார சந்திரன் இன்று சதயம் என்று சொல்லக்கூடிய ராகுவுடைய நட்சத்திரத்திலும் செல்லக்கூடிய நிலை, ராகுவுடன் ஒரே வீட்டில் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. இது காலச்சக்கரத்திற்கு பாதக வீடு. எல்லோருக்குமே இது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. எல்லோருமே மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் காலச்சக்கரத்தின் அடிப்படையில் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாயாராக இருக்கக்கூடியவர்கள், குழந்தைகளை பெற்ற தாயாராக இருக்கக்கூடிய எல்லோருமே ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களை இந்த பதிவிலே நம்ம பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு கோச்சார சந்திரனோட அடிப்படையில் தான் மாற்றம் இருக்கிறது. தொடர்ச்சியாக இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனத்திற்கு தனஸ்தானமாக பாவாத் பாவக அடிப்படையில் ஒரு நல்ல ஒரு பொருளாதார நிலை, பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை, தைரியம், இதனால் இவங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி. கணவன் மனைவியிடையே கூட ஒரு நல்ல ஒருவருக்கொருவர் ஈக்குவலாக மியூச்சுவலாக நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நிலையாக கிரகங்கள் காட்டுகிறது. ஆனால் இன்று ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் இவர்களுக்கு. காலச்சக்கரத்திற்கு பொருந்தக்கூடிய பலன்கள் இவர்களுக்கு இருநூறு சதவீதம் பொருந்தக்கூடிய நிலை. புதிய முயற்சிகளில் ரொம்ப முக்கியமாக சரியாக முடிவெடுப்பது, ஓவர் கான்பிடன்ஸை தவிர்ப்பது மட்டும் இவர்களுக்கு நல்ல நிலை. இன்று செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும், புதிய ஏதாவது ஒரு விரயங்கள் செய்வதாக இருந்தாலும், முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் சற்று ஓவர் கான்பிடன்ஸ் இல்லாமல் இருக்கா அப்படின்னு உங்க கூட யாரையாவது நீங்க சீனியராக இருக்கக்கூடியவர்கள், குடும்ப உறுப்பினர்களை நீங்க அவங்களோட இணைத்து முடி முடிவுகளை எடுப்பது பலன் நல்ல ஒரு நிலையாக கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இந்த ஒரு பாவகமாக வரக்கூடிய சந்திரனுடைய இணைவு ராகுவுடன் இருப்பது, இந்த கும்பம் தொழில் ஸ்தானமாக வருகிறது. இதெல்லாமே வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரனோடு இணைந்திருப்பது, அங்கும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய இந்த இணைவு இவங்களுக்கு பணியில், தொழிலில், பேச்சில் ரொம்ப நிதானம். இன்று அதிகம் பேசாமல் இருப்பது, சுயதொழில் பண்ணக்கூடியவர்கள், வாக்கை தொழிலாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பேச்சில் அதிக நிதானம்னு சொல்லலாம். உணவில் மிக அதிக கவனம், ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கை, திருமண வாழ்விலும் சற்று அனுசரிப்பது இவர்களுக்கு இன்றைய பலனாக காட்டுகிறது. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு சந்திரன் வந்துவிட்டார். இது எல்லாமே அற்புதமான ஒரு பாக்கியஸ்தான இணைவாக ராகுவோடு இருக்கக்கூடிய நல்ல நிலை. அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள், வெளிநாட்டு பிரயாணங்கள் தொடர்பான ஆதாயம், இடமாற்றத்தினால் ஆதாயம், நிறைய ஒரு நல்ல விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்பு, அதிர்ஷ்டத்தினால் மேன்மைகள், இடமாற்றம் குறித்த விஷயங்கள், பணிக்கான சில இடமாற்றங்கள், பணி வளர்ச்சி, இதெல்லாமே அற்புதமாக நடக்க இருக்கிறது. தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம் உங்களுக்கு காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அடுத்தது கடக ராசிக்கு பார்க்கலாம்.
கடகராசி நண்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். ராகுவுடைய நட்சத்திரத்தில் செல்லக்கூடியது. ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது. குடும்ப வாழ்வில் பிறர் யாரும் தலையிடாத அளவிற்கு நீங்க குடும்ப விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வெளியில் பகிராமல் இருக்க இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். ஓரளவிற்கு பணிச்சுமையும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மனக்குழப்பத்தை தவிர்த்து கொள்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்மராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய ஒரு போக்கு திடீரென்று ஒரு ஓவர் கான்பிடன்ஸாக இருக்கலாம். அவர்களுக்கு பணியில் ஏற்றம், வளர்ச்சி, ரொம்ப பிஸியாக இருப்பார்கள். அவர்களுடைய போக்கினால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். சில சமயம் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமான ஒரு சூழலாக இன்று சிலருடைய சிம்ம ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய நிலை இருந்தாலும் அவரவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குடும்ப வாழ்வில் அதிக அக்கறை கொடுப்பது, இதே பலன்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு காட்டப்படுகிறது. சந்திரனுடைய அமர்வு மட்டும்தான் மாறக்கூடிய நிலையாக, நட்சத்திர அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் மாறக்கூடிய நிலையாக நம்ம தினப்பலன்களில் பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கும். அந்த வகையில் இன்று திருமண வாழ்வில் அதிக நிதானம், புதிய அறிமுகங்களிடம் சற்று எச்சரிக்கை. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். தொழிலுக்காக ஓடியாடி வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்கும். ஆனால் கடன் வாங்கக்கூடிய நண்பர்கள் இன்று ஒரு நாள் கடன்களில் சற்று அதிக எச்சரிக்கையும், வாக்குவாதத்தில் எந்த விஷயத்திலும் நீங்க ஈடுபடாமல் இருப்பது, குடும்ப வாழ்விலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி பேச்சில் உணவில் நிதானம், வெளி வட்டாரத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். தேவையில்லாத ஓவர் கான்பிடன்ஸினால் பெரிய குழப்பமாக இந்த வாக்குவாதம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். முக்கியமாக சுய தொழில் நண்பர்களுக்கு இன்று அதிக வாக்குவாதம் இல்லாமல் உங்களுடைய தொழிலை நீங்க பொறுமையாக நடத்துவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்திரனாக இருப்பது ஒரு சுப நிகழ்ச்சிகள், மனதில் மகிழ்ச்சி நிம்மதி இருக்கும். ஆனால் தொழில் தொடர்பான ஒரு அலைச்சல்கள், தொழிலுக்கான சில சிரமங்களை மேற்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கலாம். குழந்தைகளை நினைத்த சில கவலைகளாகவும் இருக்கலாம். ஆனால் அற்புதமான வளர்ச்சியான காலகட்டம். இந்த உழைப்பிற்கு தகுந்த ஒரு ஆரோக்கியத்தை மட்டும் நீங்க மெயின்டைன் செய்து கொண்டால் எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய நன்மைகளாகவே துலாம் ராசிக்கு காட்டுகிறது. திருமண வாழ்வில் சிறிது பொறுமை, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நன்மை அளிக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆரோக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுடன் உள்ள இணைவாகவும் அந்த ராகுடைய நட்சத்திரத்திலும் சந்திரன் மதியத்திற்கு பிறகு செல்வது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் மிகுந்த அதிக கவனம் தேவை. இன்று ஏதாவது பிரயாணங்கள் செய்தால் சரியான முறையில் அதை நீங்க முதலிலேயே பிளானிங் சரியாக செய்து கொள்வது தேவையில்லாத அலைச்சல்களை குறைக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து திருமண வாழ்விலும் அனுசரிப்பது, குழந்தைகளுடனும் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பதினொன்றில் இருக்கக்கூடிய கன்னியில் உள்ள செவ்வாய் கிரகம் தேவையில்லாத பிடிவாதத்தை உங்களுக்கு கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும். உள்ளூர் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கிறதா அப்படிங்கிறத இன்று கண்டிப்பாக அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல நீங்க சரிபார்த்து கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் தேவையில்லாத ஒரு ஆரோக்கிய பிரச்சனை வராத அளவிற்கு வண்டி வாகனங்களில் சற்று கவனமாக நீங்க இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் அவரவர் சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்துக் கொள்வது மிகுந்த நன்மை அளிக்கும். புதிய அறிமுகங்களிடமும் நட்புகளிடம் ரொம்ப நிதானமாக இருப்பது நன்மை. திருமண வாழ்விலும் கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே திருமணம் திருமண வாழ்வு அடுத்த நிலையில் நல்ல நிலையாக காட்டுகிறது. ஆனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், செய்தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. உள்ளூர எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க கொஞ்சம் அசந்தாலும் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றிலும் நீங்க ஒரு அலர்ட் மோட்ல இருப்பது தனுசு ராசிக்கு நன்மை அளிக்கும். இதில் கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. நீங்க எவ்ரிடே மார்னிங் எழுந்த உடனே உங்களுடைய வேலைகளை சரிபார்த்துக் கொள்வது, என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்க உறுதி செய்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை தவிர்ப்பது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிளானிங் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வாழ்க்கை துணைக்கு சந்திராஷ்டமம் போன்ற ஒரு நிலை. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது திருமண வாழ்வில் மிகுந்த முக்கியமான பலன்கள். ராசி மகர ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் கண்டிப்பாக புதிய அறிமுகங்களிடம் சற்று நிதானம், தேவையில்லாத குழப்பங்களை நீங்களே ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமை தேவை. பணியில் நல்ல வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றம், இதெல்லாமே ஒரு மெட்டீரியல் விஷயங்களுக்கு வெளியுலக வாழ்க்கைக்கு உண்டான எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருக்கிறது. உள்ளூர ரிலேஷன்ஷிப் வகையில் ஆரோக்கியத்தில் எல்லாவற்றிலுமே சற்று மகர ராசி பொறுமையாக இருக்க வேண்டும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் என்று செல்கிறார். ராகுவுடைய நட்சத்திரத்தில் மதியத்திற்கு பிறகு செல்வது, காலை நேரத்தில் செவ்வாயுடைய சாரத்தில் செல்வது, இதெல்லாமே ஒரு விபரீத ராஜயோகம். மூன்றாம் அதிபதி செவ்வாய் எட்டில் இருப்பது கண்டிப்பாக கடன் வாங்கும் பொழுது அதிக நிதானம், புதிய எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்யாமல் இன்று சற்று பொறுமையாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். தொழில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் ஏற்றம், இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக திருமண வாழ்வில் அதிக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பான நிலையாக கும்பத்திற்கு இருக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் பனிரெண்டில் விரய சந்திரனாக இருப்பது, ராகு சாரத்தில் இருப்பது குழந்தைகளுக்கான சில விரயங்களாக இருக்கலாம். இல்லை குழந்தைகளுடைய போக்கினால் சில மனக்கவலைகள் ஏற்படலாம். இருந்தாலும் தாயார் ஆரோக்கியம், தன்னுடைய ஆரோக்கியம், சில விரயங்களில் ரொம்ப எச்சரிக்கை, இதெல்லாம் மீன ராசி நண்பர்களுக்கு தொடர்ச்சியான ஒரு இதே பலன்களாகவே காட்டுகிறது. திருமண வாழ்விலும் மீன ராசி கண்டிப்பாக அனுசரித்து செல்வது மட்டுமே உங்களுக்கு நன்மை அளிக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான தின பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃபேமிலியில் உள்ளவர்கள், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.